என் செல்ல குழந்தையே, இன்னும் 2 மணி நேரம்தான் மீதம் இருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக பெரியதொரு விஷயம் உனக்கு சாதகமாக முடிவதற்கு, என் பிள்ளை, நீ எதிர்பார்த்து நின்ற விஷயம் உனக்கு நல்ல செய்தியை கொடுக்கப் போகின்றது. வராகி அம்மா உன்னிடத்தில் இந்த செய்தியை சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, தெரியாமல் இருக்கின்றாயல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பதை பற்றி நீ அறியாமல் இருக்கின்றாயல்லவா? இனி உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை சொல்லிவிட வேண்டும். அப்படி சொன்னால் மட்டும்தான் என் பிள்ளை நீ சந்தோஷமாக இருப்பாய் என்றுதான் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் சில விஷயங்களை அடைய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு வாழ்க்கையில் சில விஷயங்கள் தானாகவே கிடைத்து விடுகின்றது. சில விஷயங்கள் எவ்வளவுதான் நீ முட்டி மோதினாலும் உன்னால் அடைய முடிவதில்லை. இப்படி இந்த வாழ்க்கையில் அடைந்தும் அடையாமலும் என்று உனக்கே குழப்பங்களை ஏற்படுத்தும் விதமாகத்தான் உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு கிடைத்ததா கிடைக்கவில்லையா என்று கூட சில நேரங்களில் உனக்கே தோன்றுகின்றதல்லவா? என் பிள்ளையே, இவையெல்லாம் உனக்கு தீர்ந்து இனி எல்லாமே உனக்கு நிரந்தரமாக கிடைக்கப் போகின்ற காலகட்டம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்த்ததை விடவும் அம்மா உன் வாழ்க்கையில் பல அதிசயத்தை நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். வராகி அம்மா இனி உன் வாழ்க்கையில் என்ன நடத்தப் போகிறாள் என்பதனை நீ காணத்தானே போகின்றாய். என் பிள்ளையே, பல காலமாக ஒரு விஷயத்தின் மீது ஆசை கொண்டு அதை அடைவதற்கு நீயும் எத்தனை முயற்சிகளையோ செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய முயற்சியை நீ கைவிடவில்லை என்றால் நிச்சயமாக அதற்கான பலனை நீ பெற்றுதானே ஆக வேண்டும். அந்த பலனைத்தான் என் பிள்ளை பெறப்போகின்றாய். இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டத்தை கொடுத்து விட்டால் என் பிள்ளையால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதனை உன் அம்மா நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் மேலாக உன் வாழ்க்கையில் வராகி இருக்கும் பொழுது நீ கஷ்டப்படுவது என்பது நிச்சயமாக உனக்கு நல்லது கிடையாது. அம்மா இருப்பதே அர்த்தமற்று போய்விடும் அல்லவா? என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றது.
தேவையில்லாமல் பேசுகிறோம், தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுகிறோம் என்பதையெல்லாம் என் பிள்ளை புரிந்து கொண்டால் இப்பொழுது அதிலெல்லாம் நீ ஈடுபட மாட்டாய். யாரிடமும் அதிகமாக அன்பு வைக்கக்கூடாது, யாரையும் அதிகமாக நம்பக்கூடாது. ஏனென்றால் அவரவர் தேவைகள் முடிந்த பிறகு மனசாட்சியே இல்லாமல் தூக்கி எறிந்து விடுவார்கள் என்பது என் குழந்தை இப்பொழுதெல்லாம் நன்கு புரிந்து கொண்ட விஷயம் அல்லவா? உன்னுடைய மௌனம் பலருக்கு மன நிம்மதியை தந்தால் அதை நீ மறக்காமல் மகிழ்வோடு செய்ய வேண்டும். நீ மௌனமாக இருப்பதைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள் என்றால் என் பிள்ளை நீ அதை அவர்களுக்கு பரிசாக கொடுப்பதனால் எந்த தவறும் இல்லை. என் தங்கமே, எப்பொழுதுமே எந்த ஒரு செயலையுமே செய்வதற்கு முன்பாக நன்றாக யோசிக்க வேண்டும் என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அந்த யோசனைகளை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக செய்வாயானால் நிச்சயமாக இந்த எளிமையான வாழ்க்கை கூட உன்னை வலிமையாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தெளிவு என்பது எல்லாவற்றிலும் இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை யோசித்தேன், அந்த விஷயத்தை யோசிக்காமல் விட்டுவிட்டேன் என்றெல்லாம் நீ எதுவும் சொல்லிவிடக்கூடாது. என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய எண்ணங்கள் நிச்சயமாக அதில் தெளிவோடு இருக்க வேண்டும். உன்னுடைய உள்ளம் எப்பொழுதும் அதில் தூய்மையாக இருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பு அதில் எப்பொழுதும் நேர்மை இருக்க வேண்டும். உன்னுடைய அன்பு என்றால் அதில் எப்பொழுதுமே நிச்சயமாக உண்மை இருக்க வேண்டும். வாழ்க்கை என்றால் அதில் துணிவு இருக்க வேண்டும். இதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ மறந்துவிடக்கூடாது. நீ இதிலெல்லாம் சரியாக இருந்து விட்டாலே இந்த வாழ்க்கை உனக்கு சரியானதாக மாறிவிட்டது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, இன்று அம்மா உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தை மனதிற்குள் பதிய வைத்துக்கொள். எப்பொழுதுமே ஒருவரிடம் பேசும் பொழுது அவர்கள் மனதையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நாம் நினைப்பது மட்டும்தான் சரி என்று எண்ணி எப்பொழுதுமே எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. அடுத்தவர்களினுடைய உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, அப்படி கொடுத்தால் மட்டும்தான் நாளை உனக்கும் மற்றவர்கள் முக்கியத்துவத்தை கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்லவனாகத்தான் இருக்க வேண்டும், ஆனால் அதிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை ஏமாற்றுக்காரர்களும் இந்த நல்லவனைத்தானே தேடி அலைகின்றார்கள். அதனால் என் குழந்தை, எல்லாவற்றிலுமே சற்று முன்னெச்சரிக்கையோடு நீ இருக்க வேண்டும்.
சரியானவர்களோடு நீ இருந்து விட்டால் நிச்சயமாக மகிழ்ச்சியாகத்தான் இருப்பாய். இயல்பான வாழ்க்கையும் உனக்கு கிடைத்துவிடும். யார் உன்னை தவறாக எண்ணி உனக்கு துரோகம் செய்தார்களோ அவர்களே ஒரு நாள் உன்னை தேடி வந்து உன்னுடைய உதவிக்காக வந்து நிற்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லவர்களும் துரோகிகளும் யாராக இருந்தாலும் அவரவர்களுக்குரிய விதிபலனை அவர்கள் அனுபவித்துதான் தீர்வார்கள். என் தங்கமே, எண்ணமும் செயலும் ஒரு சேர ஒரே இலக்கில் நீ வைத்து பார்க்க வேண்டும். உன்னுடைய வளர்ச்சிக்கான எண்ணங்கள் எளிதாக உன்னுடைய கைவசம் வந்து சேர்ந்து விடும். என் பிள்ளையே, இந்த உலகத்திலேயே உண்மையில் சிறந்த ஜோடி என்று சொல்ல வேண்டும் என்றால் அது உன்னுடைய சிரிப்பும் கண்ணீரும் தான். ஏனென்றால் இரண்டும் அடிக்கடி சந்திப்பது கிடையாது. அப்படி சந்தித்து கொண்டால் அது ஒரு அழகிய தருணமாக இருக்கும். அம்மா சொல்வது புரிகின்றதா? கண்ணீரும் சிரிப்பும் எப்பொழுது சேர்ந்து வரும்? சந்தோஷத்தின் உச்சத்தில் ஆனந்த கண்ணீராக அது வரும். அது உன் வாழ்க்கையில் உனக்கு எளிதில் கிடைக்காமல்தான் நீ இத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை உன் அம்மா நான் புரிந்து கொண்டேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ வேண்டியது எல்லாமே ஒரு நாள் உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும் என்பதனை முழுமையாக நம்பு. அன்று உன்னுடைய ஆனந்த கண்ணீர் உனக்கு நிச்சயமாக வரும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றுக்குமே நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நல்ல பதில் உண்டு. அந்த பதில் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் பொழுது நீயும் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான மகிழ்ச்சியை அடைந்து விடுவாய். நமக்கு எதற்காக இத்தனை இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கவில்லை, எதை அடைவதற்காக நமக்கு இத்தனை சோதனைகள் வந்தது என்பதனையும் என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் பதிலும் சேர்ந்து கிடைத்துவிடும். எல்லாவற்றையும் அடைகின்ற நேரம் இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு மனமகிழ்ச்சியாகத்தான் நடக்கும் என்பதிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எல்லாமே மாறிக்கொண்டிருக்கின்றது.
இனியும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை தருவதற்கென்று யாரும் இல்லை. எல்லோருமே அடுத்தவர்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து அதற்குரிய பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் யாரும் யாரையும் சீண்டுவது என்பது அத்தனை சுலபமான காரியம் கிடையாது. என் பிள்ளை, நீ இனிமேலும் யாரை நினைத்தும் வருத்தப்படாமல், யார் என்ன செய்து விடுவார்களோ வாழ்க்கையில் என்று எண்ணி வேதனைப்படாமல், உன் வாழ்க்கையில் உனக்கானதை நீ சரியாக பெறப்போகின்றாய் என்பதனை நினைத்து மனதிற்குள் மகிழ்ச்சி அடைந்து விட்டால் போதும். எல்லாமே நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் மாறிவிடும். மனமகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் உன்னை நிச்சயமாக தேடி வந்துவிடும். இனியாவது எதை பற்றியும் சிந்திக்காமல் இன்னும் சில மணி நேரங்களில் நீ நினைத்தது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது என்பதை நினைத்து சந்தோஷப்படு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.